டெய்லி விஜய் அப்டேட்ஸ் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை எல்லா விஜய் ரசிகர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. காமெண்ட் இல் உங்கள் ஃபேவரட் விஜய் சாங் எழுதுங்க. ஜனநாயகன் படத்திற்கு இன்னும் CBFC மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம் சார்பில் இறுதியான சென்சார் சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கில் நீதிமன்றம் சமீபத்தில் தீவிர விசாரணை நடத்தியுள்ளது. தணிக்கை குழுவின் முதல் திருத்தக் குழு படத்திற்கு 16 கூட்டல் சான்றிதழ் பரிந்துரைத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் CBFC தலைவர் அந்த பரிந்துரையை ஏற்காமல் படத்தை இரண்டாம் திருத்தக் குழுவிற்கு அனுப்பும் அதிகாரம் கொண்டவர். அப்படி நடந்தால் மீண்டும் தணிக்கை நடைமுறை நீளும் வாய்ப்பு இருப்பதால் இந்த பொங்கலுக்கு படம் வெளியாகாமல் போகும் சூழலும் உருவாகியுள்ளது. தற்போது சட்ட போராட்டங்கள், தணிக்கை நடைமுறைகள் மற்றும் நீதிமன்ற விடுமுறை ஆகிய காரணங்களால் சிக்கலில் சிக்கியுள்ளது. இதனால் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பொங்கல் ரிலீஸ் கனவு தற்காலிகமாக தள்ளிப்போகும் நிலை உருவாகியுள்ளது. எனவே தற்போதைய சூழலில் ஜனவரி இறுதியில் அல்லது பிப்ரவரி மாதம்தான் ஜனநாயகன் படம் வெளியாகும் நிலை உள்ளது.